He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
World champions டிராஃபிக்கான போட்டி வந்து நடந்துட்டு வருது. இதில் இந்தியா, பாகிஸ்தான், சவுத் ஆப்பிரிக்கா மாதிரியான கண்ட்ரிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதக்கூடிய அந்த போட்டி அன்னைக்கு ஹர்பஜன் சிங், ஷிகர் தவான் மாதிரியான பிளேயர்கள் வந்து ஆட முடியாது. அந்த காஷ்மீரில் நடந்த பஹல்காம் தாக்குதலை காரணம் காட்டி நாங்கள் ஆட போகிறது இல்லை அப்படின்னு சொன்னதுனால ஒரு பரபரப்பு உண்டாகி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடக்கவிருந்த போட்டி கேன்சல் ஆக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து ஆசிய கப் வந்து நடக்க போகுது. அதனால் வந்து ரசிகர்கள் மத்தியிலாம் என்ன வந்து ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா, இந்த வேர்ல்டு சாம்பியன்ஸ் டிராஃபியே ஆடாமல் ரத்து பண்ணிட்டாங்க, அப்போ ஆசிய கப் எப்படி நடக்கும், இந்தியா பாகிஸ்தான்லாம் கண்டிப்பாக மோத மாட்டாங்க, அந்த போட்டி வந்து ரத்தாகும், அப்படி இல்லைன்னா வந்து ஆசிய கப்லேருந்து இந்தியா வெளியேறிடும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த பிசிசிஐ திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளிவிட்டு அட்டவணையும் போட்டான். பிளான் பண்ணபடிக்கு ஆசிய கப் நடைபெறும், செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துவங்கும் அப்படின்னு சொல்லி அட்டவணையை போட்டு விட்டான். ஒரே ஏ ஒரே குரூப்பில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இருக்கிறாங்க. செப்டம்பர் பதினாலு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் சூப்பர் ஃபோரில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. பாகிஸ்தான் ஃபைனல் இந்தியாவும் பாகிஸ்தான் ஃபைனலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது மீண்டும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, மூணு போட்டி இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுற மாதிரி அட்டவணையை வெளியிட்டான். எல்லாத்துக்கும் வந்து அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம், என்னடா நடக்குது? எப்பயுமே பிசிசிஐ தான் வந்து பாகிஸ்தானை வந்து ஓரங்கட்டுறதுலையும் புறந்தள்ளுறதுலையும் முதன்மையாக இருப்பான். இப்படி ஒரு அட்டவணை வந்தவுடனே ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு பக்கம் அதிர்ச்சி, ஒரு பக்கம் மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் நேருக்கு நேராக கிரவுண்டில் களத்தில் மோதுறது எந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உண்டு பண்ணும், எந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது cricket டை நேசிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். நைட்டு பூரா தூங்க மாட்டாங்க மறுநாள் இந்தியா பாகிஸ்தான் மேட்சாக இருந்தா. அதனால் cricket ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு ஆனந்த அறிவிப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒரு குரூப் கிளம்பிட்டாங்க இப்பயே. இந்த அளவுக்கு காஷ்மீரில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஒரு பதட்ட நிலை ரெண்டு நாடுகளுக்கும் உருவாகிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த பிசிசிஐ எப்படி வந்து பாகிஸ்தானோட cricket ஆடலாம், இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும், பாகிஸ்தான் கூட ஆடக்கூடாது. இப்போ மகாராஷ்டிராலேருந்து ஒரு குரூப்பு கிளம்பிட்டான், அந்த மாதிரி சொல்லி கிளம்பிட்டாங்க. இப்போ இணையத்துலையும் இந்த விவாதம் ஓடிக்கிட்டு இருக்குது, இது சரியா தவறா? ஒரு குரூப் என்ன சொல்கிறான், ஏண்டா cricket டை விளையாட்டை விளையாட்டாக பாருங்கடா, இதை கொண்டு போய் அரசியலோட ஏன் லிங்க் பண்ணுறீங்க, தேசபக்தியோட ஏன் வந்து சேர்க்குறீங்க? எப்பயுமே cricket விளையாட்டை விளையாட்டை பாருங்க. விளையாட்டு மட்டும்தான் மதம், இனம், மொழி, நிறம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சகோதரத்துவத்தை அந்த cricket கிரவுண்டில் உண்டு பண்ணும்.
பிளேயர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கையும் ஒரு நட்பு உணர்வையும் உருவாக்கக்கூடிய இடம் அந்த வந்து மைதானம் தான், அந்த cricket கிரவுண்ட் மைதானம் தான். அதில் கொண்டு போய் நீங்கள் அரசியலை சேர்த்து அதில் கொண்டு போய் தேசபக்தியை கொண்டு போய் திணிச்சு ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க? cricket டை நேசிக்கிற எவனுமே இந்தியாவும் பாகிஸ்தானும் cricket ஆடணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருப்பான். அதில் கொண்டு போய் எந்த ஒரு அரசியலை நுழைக்கிறத விரும்ப மாட்டான். அதனால் பிசிசிஐ செஞ்சது சூப்பர் சம்பவம், சிறப்பான செயல், இது வந்து தொடரணும் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்கான். இன்னொரு குரூப் என்ன சொல்கிறான், அந்த பாகிஸ்தான்காரங்க வந்து இந்த பகல்காம் காஷ்மீரில் அவன் தான் ஒரு குரூப்பை தூண்டி விட்டு எல்லா வேலையும் பார்க்குறான். அப்போ நம்ம அவன் கூட போய் விளையாடுறது எப்படி சரியாகும்? அவன் கூட ஒட்டு மொத்தமாக நம்ம துண்டிக்கணும், அவனுடைய வந்து அவன்கிட்ட இருக்கிற கான்டாக்டை தொடர்பை துண்டிக்கணும்னா முதல்ல பாகிஸ்தான் கூட cricket ஆடுறதையே ஒட்டு மொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசபக்தி சார்ந்த ஒரு சில குரூப் வந்து இவங்களோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இணையத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. எது எப்படியோ நம்மளை பொறுத்த வரைக்கும், விளையாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் மற்றும் வந்து தேசபக்தி இந்த மாதிரி விஷயங்களை விளையாட்டுக்குள்ளே திணிச்சு அதை வந்து பால்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணமும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.